Hi hello everyone, இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா வாராகி நவராத்திரிக்கு வாராகி அம்மனோட வழிபாடு. நம்ம வாராகி அம்மனோட வழிபாடுல சில சூட்சுமங்கள் இருக்கு. இந்த சூட்சுமங்கள் வந்து யாரும் வந்து சொல்றதில்ல. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம சொல்ல போறோம். வாராகி அம்மனுக்கு எப்படி பூஜை பண்ணலாம், வாராகி அம்மனுக்கு உகந்த பூஜைகள் என்ன, இதெல்லாம் இந்த வீடியோல வந்து நான் சொல்ல போறேன். இந்த வீடியோ வந்து நல்லா பாருங்க, பயன்பெறுங்க. வாராகி அம்மனோட வழிபாட்டுல தன்மையும் சூட்சுமமும் பூஜை முறைகள் இது சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் பூஜை முறையிலிருந்து ஆரம்பிச்சுட்டு வாராகி அம்மனோட தன்மையை சொல்றேன். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. வாராகி அம்மனோட பூஜை முறை. வாராகி அம்மனோட சிலை வச்சிருந்தீங்கனாலோ போட்டோ வச்சிருந்தீங்கனாலோ அதுக்கு குங்கும அர்ச்சனை. வாராகி அம்மனுக்கும் சரி, லலி லலிதா அம்மா kamakshi அம்மனுக்கும் சரி, அவங்களோட லெஃப்ட் ஹேண்டான matangi அம்மாவுக்கும் சரி, ராஜராஜேஸ்வரி லலிதா பரமேஸ்வரியோட போர்ப்படை தளபதியான வாராகியா இருந்தாலும் சரி, இல்ல பாலா திரிபுர சுந்தரி அம்மாவா இருந்தாலும் சரி, இல்ல கணபதியா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் பொதுவாக புடி பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா குங்கும அர்ச்சனை. இந்த குங்குமத்தை நீங்க வாங்கி வச்சு, சுத்தமான குங்குமத்தை வாங்கி வச்சுட்டு நீங்க வந்துட்டு ஒரு ஒரு மந்திரம் அதை வந்து நீங்க வெறும் ஒரு மந்திரத்தை மட்டுமே நீங்க ரிப்பீட்டடா அர்ச்சனை பண்ணாலும் சரி, அவங்களோட அஷ்டோத்திர நாமவழின்னு ஒண்ணு இருக்கு. வாராகிக்கு அஷ்டோத்திர நாமவழின்னு ஒண்ணு இருக்கு. அப்படின்னா நூத்தி எட்டு நாமங்கள் இருக்கும் வாராகி அம்மாக்கு. அதை எடுத்து நீங்க நெட்ல பார்த்து எடுத்து வச்சு நீங்க படிச்சுட்டு ஒரு ஒரு நாமத்தையும் சொல்லி சொல்லி போட்டாலும் சரி, இல்ல நீங்க இப்படியும் பண்ணலாம். ஏன்னா வந்துட்டு வெறும் ஒரு மந்திரத்தை எடுத்து ஓம் ஐம் க்ளௌம் மகாவாராகி நமஹ, இது வந்து நான் நெட்ல வந்து போடுற மந்திரம். இதை பத்தி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ வேணா போய் பாருங்க. டீட்டெயிலாக நான் வாராகி அம்மா பத்தி பேசியிருக்கேன். அந்த மந்திரம் ஓம் ஐம் க்ளௌம் மகாவாராகி நமகன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தடவை குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு வழிபாடு முறை. ஸோ அந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஓம் ஐம் க்ளௌம் மகாவாராகியே நமக, ஓம் ஐம் க்ளௌம் மகாவாராகியே நமகன்னு சொல்லி அந்த போட்டோவுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணாலும் சரி, இல்லை உங்க வீட்டில் சிலை இருந்ததுன்னா அதை குங்கும அர்ச்சனை பண்ணலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப். செகண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா நெய்வேத்தியம் என்ன படைக்கலாம். கிழங்கு வகைகள், பீட்ரூட், கேரட்டு, சக்கரவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்கு, கிழங்கு வகை எல்லாத்தையும் வாராகி தாய் விரும்புவா. அடுத்தது பாயாசம். பாயாசம் செய்யலாம், சக்கரை பொங்கல் செய்யலாம். இதெல்லாம் வாராகி அம்மாவுக்கு பிடிச்ச நெய்வேத்தியங்கள். இந்த இருக்கிற எட்டு நவநாள் நவராத்திரிக்கும் இல்லை மீதி இருக்கிற ஏழு நாள் நவராத்திரிக்கும் நீங்க வந்துட்டு நெய்வேத்தியத்தை வந்து இது படைங்க. அதாவது சக்கரவள்ளி கிழங்கு, பீட்ரூட், கேரட்டு, இந்த கிழங்கு வகைகள், பூமியில கடியில விளையக்கூடிய கிழங்கு வகைகள், இல்லைன்னா சக்கரை பொங்கல், இல்லைன்னா பாயாசம், இது ஏதோ ஒன்று படைச்சு நீங்க வந்து வாராகி அம்மாவோட அனுகிரகத்தை பெறலாம். இன்னொன்னு, வாராகி அம்மாவுக்கு பிடிச்ச பூக்கள் லில்லிம்பாங்க. லில்லிங்கிறது தமிழ்ல எனக்கு என்னன்னு சொல்றது தெரியல. லில்லி பூ இது வந்து சொல்லுவாங்க. லில்லிங்கிறது அரளின்னு தான் சொல்லுவாங்க, எனக்கு தெரியல, அரளி இல்லைன்னு நினைக்கிறேன், தெரியல எனக்கு லில்லி. அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தாமரை. நீங்க தாமரை போய் நீங்க வந்து நம்ம மார்க்கெட்ல போய் வாங்கி கொண்டு வந்து டெய்லி ஒரு தாமரை வச்சா போதும். தாமரை வாராகி அம்மாக்கு அவ்வளோ பிடிக்கும். தாமரை வாராகி அம்மாவுக்கும் பிடிக்கும், matangi அம்மாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து matangi அம்மாவுக்கும் தாமரை ரொம்ப ஃபேவரட். ஸோ தாமரை இதழ் வச்சு நீங்க வந்து வாராகி தாயை வழிபடலாம்.
இன்னொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க வந்துட்டு வாராகி தாய்க்கு பிடிச்ச கலர், அதாவது வந்து நீங்க வாராகி அம்மா சிலை வச்சிருந்தீங்கன்னா நீங்க வந்துட்டு ப்ளூ கலர் புடவை வந்து போடலாம். ஆஹ் அவங்களுக்கு வந்துட்டு எல்லோ கலர் பிடிக்கும், அப்புறம் ரெட் கலர், மூணு கலர் பிடிக்கும். ரெட்டு, ப்ளூ, எல்லோ, இந்த மூணு புடவை நீங்க போடலாம். வாராகி அம்மா சிலை பெருசா வச்சிருக்கீங்க உங்க இடத்துல அப்படின்னா இந்த இது புடவைகளை உங்களுக்கு பிடிக்கும். இல்ல ஒரு சின்ன ப்ளூ கலர் வஸ்திரம், எல்லோ கலர் வஸ்திரம், இல்ல வந்து ரெட் கலர் வஸ்திரம், சின்னதா ஒரு கிளாத். நீங்க இவ்வளவு பெரிய சிலை வச்சிருக்கீங்க ஒரு பத்து இன்ச்சுக்குள்ளாருன்னா சின்ன ஒரு துணி துணியா போடலாம்ல. நீங்க ஒரு சின்ன கர்ச்சீஃப் மாதிரி கூட நீங்க அந்த கலர்ல வைக்கலாம். கியூட்டா இருக்கும், பார்க்க அழகா இருக்கும். வாராகி அம்மாக்கு அது பிடிக்கும். ஏன்னா வந்துட்டு நீங்க வந்து இப்ப பூஜா விதிமுறைகள் செய்றீங்க, அதை நீங்க ஒரு அன்போட பாசத்தோட நீங்க குழந்தைத்தனமா செஞ்சாலும் அவ ஏத்துக்குவா. நீங்க வந்து இப்படிதான் செய்யணும், ரொம்ப ப்ரொசீஜர்லாம் செய்யணும், ரொம்ப ப்ரொசீஜர்லாம் செய்யணும்னா நான் நிறைய விஷயம் சொல்லுவேன். நீங்க வந்து அவங்களுக்கு சகஸ்ரநாம வாசிக்கலாம், அந்த மாதிரி அஷ்டோத்திர நாம வழி வாசிக்கலாம், மூல மந்திரத்தை எடுங்க, மாலா மந்திரத்தை எடுங்க, நான் நூறு விஷயம் சொல்லுவேன். உட்காந்து உங்களால அத்தனை பண்ண முடியாது. உன்மத்த பைரவரோட நாம மந்திரத்தை சொல்லுங்க, இல்ல அவரோட பீஜ மந்திரத்தை சொல்லுங்க, இல்ல உன்மத்த பைரவரோட மூல மந்திரத்தை சொல்லுங்கன்னு சும்மா நான் எடுத்து ஒரு லிஸ்ட் போடலாம். ஆனா உங்களால அத்தனையும் உட்காந்து செய்ய முடியாது. அதுக்காகத்தான் வாராகி தாயோட இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்றாம ரொம்ப சிம்பிளா முதல்ல ஓம் கம் கணபதியே நமக, ஓம் உன்மத்த பைரவாய நமக அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு, ஓம் ஐம் க்ளௌம் மகாவாராகியே நமக, ஓம் ஐம் க்ளௌம் மகாவாராகியே நமக, ஓம் ஐம் க்ளௌம் மகாவாராகியே நமக அப்படின்னு சொல்லி குங்குமத்தை எடுத்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு நூத்தி எட்டு தடவை பண்றதுன்னு தோணுச்சுனாலும் சரி, இருபத்தேழோ ஐம்பத்தி நாலோ அது மேட்டர் இல்லை. உங்களால எவ்வளவு முடியுதோ பண்ணிட்டு தாய்க்கு வந்துட்டு முன்னாடி ஒரு சொம்பு தண்ணி வச்சுட்டு நீங்க வந்து நெய்வேத்தியத்தை படைச்சிட்டு நீங்க விளக்க பத்த வச்சுட்டு கும்பிட்டு நீங்க வந்து அடுத்த வேலையை பாருங்க. அவ்வளவுதான். இதை வந்து நீங்க நவராத்திரிக்கு செய்யக்கூடிய சிம்பிளான அழகான பூஜை. இது நீங்க எப்படி செஞ்சீங்கனாலும் சரி, சிலை வச்சிருந்தா சிலைக்கு அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம். நீங்க வெறும் போட்டோ வச்சிருந்தீங்கன்னா நான் சொன்ன இதெல்லாம் செய்யலாம். நீங்க தாமரையை படைச்சு இதெல்லாம் செய்யலாம். இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இந்த பூஜை விதிமுறை. இந்த நான் ஏழு நாட்கள் செய்யுங்க. இனிமேல் வர இருக்கிற ஏழு நாட்கள், மிச்சம் இருக்க ஏழு நாட்கள் இது வந்து உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிஷியலா இருக்கும். வாராகி தாயை வழிபடுறதுக்கு மூலமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இதை நான் சொல்ல போறேன். வாராகி வந்து விஷுக்ரன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை கொல்லுவான். விஷுக்ரன் அப்படிங்கிற அரக்கனுக்கு அர்த்தம் என்னன்னா, மொத விஷயம் கெட்ட காம எண்ணங்கள், அதை குறிக்கக்கூடிய வந்து விஷுக்ரன். இவனை கொன்னவன் தான் நம்ம தாய் வாராகி. சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம சுக்கிர பகவான். சுக்கிரனுக்கு இன்னொரு பேர் இருக்கு. அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவனோட விந்துல இருந்து வந்தவர் சுக்கிரன். அது பின்னாடி ஒரு கதை இருக்கு. பெருசா போனீங்கன்னா உள்ளுக்குள்ளார அது ஒரு பெரிய கதை, எப்படி அதுல வந்தார் அப்படின்னு. அப்போ சுக் சிவனோட விந்துன்னு சொல்ல சுக்கிரன் ஒரு லெவல்ல, சிவனோட குழந்தைன்னு சொல்ல ஒரு ஆங்கிள். அதனாலதான் சுக்கிரனுக்கு வந்துட்டு ஒரு லெவல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம காமத்தோட வந்து தொடர்பு இருக்கு. இப்போ இந்த சுக்கிரனுக்கு வந்து எதிரானவன் இந்த விஷுக்கிரன், அவரோட தன்மைக்கு எதிரானவன்.
சுக்கிரன்னா சூரியனா?
சுக்கிரன்னா சூரியன் கிடையாது, செவ்வாய், இது வீனஸ். சோ வீனஸ் அதாவது அவர் தான் வந்து சுக்கிரன். அவருக்கு வந்துட்டு எதிரான தன்மை வைத்திருக்கக்கூடியவன் இந்த விஷுக்கிரன். அப்போ வந்து உங்களுக்குள்ளார இருக்க அந்த எப்படி சொல்றதுன்னா வந்து அந்த இப்போ வந்து அந்த காயகல்பம் கேள்விப்பட்டிருக்கீங்க. ஒரு லெவல்ல காயகல்பம் வந்து வாராகியோட தன்மையை குறிக்கும். வாராகியை வந்து ஆக்னா சக்கரேஸ்வரின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்கன்னா. ஆக்னா சக்கரத்துக்கு அதிபதி. உங்க காயகல்பம் பண்ணும்போது நீங்க வந்து எங்க இருந்து எங்க அனுப்புவீங்க? உங்களோட காம சக்தியை வந்து நீங்க வந்து காயகல்பம் பண்ணி இங்க நீங்க ஆக்னா சக்கரத்துக்கு அனுப்புவீங்க. இதுதான் வந்து வாராகி தாய் குறிக்கிறார். உங்க காம சக்தியை வந்து ஒருநிலைப்படுத்தி அது வந்துட்டு தவறான விதங்களுக்கு வந்து போகாம இருக்கிறதா வந்து வாராகி தாய் வந்து குறிக்கக்கூடியவர். இன்னொரு ஆங்கிள் எடுத்துக்கலாம். இந்த வெளி உலகத்துல வெற்றி பெறதுக்கோ, வெளி உலகத்துல ஒரு ஆபத்து வரப்போகுது உங்களுக்கு அப்படின்னா அந்த ஆபத்தை முன்கூட்டியே உணர்ந்து தடுக்கிறது எப்படி, அதுக்கு உங்களை வந்து ஊக்குவிக்கக்கூடிய தன்மையை கொண்டவதான் வாராகி தாய். இப்போ உங்களுக்கு நாளைக்கு வந்து ஒரு ஆபத்து வரப்போகுது, அவ கனவுல வந்து கூட உணர்த்துவா தெரியுமா? ஸ்வப்ன வாராகின்னு ஒரு ரூபம் இருக்கு தாய்க்கு. அவ வந்து உங்களுக்கு கனவுல வந்து உணர்த்துவா, மகனே உனக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்க போகுது, மகனே இல்ல இந்த மாதிரி ஏதோ ஒரு துர்ப இவன் வந்து உன்னை ஏமாத்திடுவா அப்படின்னு சொல்லி உங்க மகனே மகளே இதுல இருந்து நீ ஜாக்கிரதையா இருந்துக்கோ அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து நிமித்தங்கள் காமிச்சு உங்களை வந்து ஆபத்திலிருந்து பாதுகாப்பா, உங்களை ஆபத்திலிருந்து வந்து முன்கூட்டியே தயார்படுத்திடுவா அதை எதிர்கொள்றதுக்கு. இது வாராகி வழிபாடோட இன்னொரு தன்மை. மூணாவது தன்மை எடுத்துக்கிட்டீங்கன்னா வாராகியோட வழிபாடுல உங்களுக்கு அபரிவிதமான உடல் பலமும் ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். உடம்பு வீக்கா இருக்கிறவங்க, கால் வீக்னஸ் மெயினா இருக்கிறவங்க, கால் பலம் மிக குறைவா இருக்கக்கூடியவங்க வாராகி வழிபாட்டுல வந்து அபரிவிதமான கால் பலமும் முறுக்கும் கிடைக்கும். கால் ரொம்ப வீக்கா இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வாராகி வழிபாடு எடுத்தீங்கன்னா கால் வலி வந்து போகும். தாயோட மந்திரத்தை நீங்க வந்து சொல்லணும். கா ஓம் ஐம் க்ளௌம் மகா வாராகிய நமக. அது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. முதல்ல கணபதி ஓம் கம் கணபதியே நமக. வாராகிக்கான பைரவர் ஓம் உன்மத்த பைரவாய நமக, ஓம் உன்மத்த பைரவாய நமக. இதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து மந்திரத்தை வந்து ஸ்கிரீன்ல பாருங்க. அப்போ வந்துட்டு இந்த மந்திரத்தை எல்லாம் நீங்க வந்து கரெக்டா ஜபிச்சுட்டு ஓம் ஐம் க்ளௌம் மகாவாராகிய நமக. நீங்க எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம், நூத்தி எட்டு சொல்லலாம், ஐம்பத்தி நாலு சொல்லலாம், இருபத்தி ஏழு சொல்லலாம். It doesn't matter. இருபத்தேழு குறைஞ்சபட்சம், நூத்தி எட்டு அதிகபட்சம். அதுக்கு மேல போனாலும் சந்தோஷம் தான். உங்களுக்கு எவ்வளவு சொல்ல முடியுதோ சொல்லுங்க. இதான் வந்து பூஜா விதிமுறை. இதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த நவராத்திரியில வந்து வாராகி தாயோட அனுகிரகத்தை பெற்று சகல விதமான சௌபாகியத்தை பெற்று உடல் வலிமையை பெற்று உங்களோட கெட்ட உங்களுக்கு வந்துட்டு உங்களை சுத்தி இருக்கிற கெட்ட காம எண்ணங்கள் வந்து உங்களை வந்து அண்டாம இருக்கிறதுக்கும், அதே சமயத்துல வந்து உங்களுக்கு சகல விதமான ஆபத்திலிருந்து உங்களை தற்காத்துக்கக்கூடிய தன்மை, அதோட சுபாஜிதம், ஆஹ் சமயோஜித புத்தி, அதோட வந்து உங்களுக்கு த ஆபத்திலிருந்து உங்களை வந்து வென்று வர்றதுக்கான அந்த பராக்கிரமத்தை வந்து அந்த வாராகி தாய் கொடுத்து எல்லா விதமான நன்மையும் உங்க வாழ்க்கையில கிடைக்க நான் வாராகி தாயை பிரார்த்திச்சு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.